ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் திரிகோண சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல் 29/2/2024 வியாழக்கிழமை. குருவருளாம் திருவருளை இனி குறைவில்லா உலகோர் பற்றியே குருவரங்கன் கொள்கை வழி கூறிடுவேன் பின்பற்றி வருக. வருகவே மெய்ஞான பலம் வருபவருக்கு உறுதி என கூறி பெருமைப்பட திரிகோண சித்தரும் புகழுவேன் சோபகிருது சால் திங்கள். திங்களிலே மூவையர் திகதி குருவாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் 17ஆம் நாள் 29/2/2024 வியாழக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஓங்கார ஞான உலகம் அமைய ஓங்கார குடிலின் படைப்பு தந்த தந்த நல் தவசி அரங்கனை தட்டாது உலகோர் ஏற்று சிந்தை வைத்து குருவே என ஜபதபங்கள் செய்து வர வருகவே உலகோர் தனக்கு வரமாக அரங்கன் பலம் குருவருள் எனும் சக்தியாகி குறைவின்றி பாதுகாப்பு தந்து தந்துமே வருவோர் சரணாகதிக்கு தக்கவாறு அவர்கள் கரும வினை எந்தவித தடையும் இன்றி நீக்கி இணையிலா திருவருள் தன்னையே தன் வழிகாட்டி தானவர்கள் முழுமை காண அன்னதான சேவையிலும் ஆட்படுத்தி அரங்கன் மீட்பாரப்பா. அப்பனே அரங்கன் மார்க்கம் ஆறுமுகனார் அருளுகின்ற சுப்பிரமணியர் ஞான மார்க்கம் சுத்த நெறிபட மக்கள் ஏற்று ஏற்றுமே வேலவன் மேலான இயம்பிடுவேன் வழிபாட்டுடன் ஆற்றல் மிக்க ஞானிகள் மேலும் அனுதினமும் பூஜை செய்து செய்துமே அரங்க மகானே சித்தி தரும் மகா குருவென ஐயமர தொடர்ந்து வந்து அரங்கனுடன் ஐக்கியமாக ஆகவே அழியாமை உறுதி. அனைத்து வகை வரமும் கூடி மகானாக தேற்றம் கண்டு மண்ணுலகை மாற்றுவதும் உறுதி. துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.